ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே வந்து கடை திறந்துட்டேன். ஸோ அதனால் காலையிலேயே சாப்பாடு கொண்டு வந்தேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வச்ச பழைய சாதம் தான் கொண்டு வந்திருக்கேன். நைட்டு வச்ச பழைய சாதம் தான் கொண்டு வந்திருக்கேன். காலையிலேருந்து கொஞ்சம் சேலில் பார்த்தேன். அந்த பிஸியில் வந்து டைம் ஆனதே தெரியல, சாப்பிடலை. ஸோ இப்போ தான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு பார்க்குறீங்களா? பழைய சாதம், மாங்காய் ஊறுகாய், கருவாட்டு குழம்பு மூணு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆனால் இப்போ நான் சாப்பிட போகிறது வந்து சாதமும் மாங்காய் ஊறுகாவும் தான் சாப்பிட போகிறேன். பழைய சாதம், இது மாங்காய் ஊறுகாய், இது வந்து கருவாட்டு குழம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அது வந்து ஓப்பன் பண்ணலை. இது வந்து சால்ட்டு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க.